தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெக துணைத் தலைவராக நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட உள்ளார். அவர் வேறு யாருமல்ல, நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சியில் போட்டியிட்டவர். பின்பு அண்ணன் சீமான் அவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் அதில் இணைந்து பணியாற்றினார். தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தார். அந்த கட்சியில் பொதுச் செயலாளர் பதவி எதிர்பார்த்தார். தொடர்ந்து சீமானை விமர்சித்து வந்தார். இன்று வேல்முருகன் அவர்களால் விரட்டி அடிக்கப்பட்டுள்ளார். விரட்டி அடிக்கப்பட்டுள்ள ஜெகதீச பாண்டியன் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப்போவதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். தமிழக வெற்றி கழகத்தில் அவருக்கு துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட உள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் துணைத் தலைவராக ஜெகதீச பாண்டியன் நியமிக்கப்பட உள்ளார். நாம் தமிழர் கட்சிக்கு டஃப் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி ஜெகதீச பாண்டியனை கட்சியில் இணைக்க விஜய் முடிவு செய்திருக்காப்புல. இந்த ஜெகதீச பாண்டியன் எப்படின்னா, சாப்பிட்றது ஒரு வீடு, போய் வாலாட்டுறது ஒரு வீடு. அதாவது சாப்பிட்றது ஒரு வீடு, வாலாட்டுறது வந்து அடுத்த வீட்டில் போய் வாலாட்டுவாப்புல. அந்த மாதிரி தான் நன்றி உணர்ச்சி இல்லாதவர். தற்பொழுது நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போவதாக அறிவித்துள்ளார். கட்சிக்கு விசுவாசமாக உள்ளாரா, தலைவருக்கு விசுவாசமாக உள்ளாரா, அல்லது இருப்பது ஒரு கட்சி, விசுவாசமாக இருப்பது அடுத்த கட்சி தலைவர் என்ற மனநிலையில் தொடர்ந்து செயல்படுவாரா என்பது தெரியவில்லை. தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் அவருக்கு மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட உள்ளது. கள்ளக்குறிச்சி தொகுதியில் சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது.